Retired I A S officer E A S Sharma அப்படிங்கிறவர் டிஓடினுடைய செக்ரட்டரி நீரஜ் மிட்டலுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு.
ஓகே.
ஓப்பனாக அது வந்திருக்கு, ப பப்ளிக்காக ப்ரெஸ்ஸில் வந்திருக்கு. அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்கிறாரு, இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஸ்பெக்ட்ரம். இந்த ஸ்பெக்ட்ரமே ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஸ்பெக்ட்ரம். ஏன்னா அது வானத்தில் போகிறதுக்காக ஸ்ட்ராட்டஜி இருக்கும். இதை வந்து ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க ஒவ்வொரு நாட்டிலையும். எதற்காகனா டிஃபென்ஸுக்காக ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த மட்டும் இந்த ஸ்பெக்ட்ரம், குறிப்பிட்ட ஸ்பெக்ட்ரம் இருந்தால் தான் அந்த வேலை செய்யும். இந்த குறிப்பிட்ட ஸ்பெக்ட்ரம் டிஃபென்ஸுக்கு மட்டுமல்ல, ஐஎஸ்ஆர்ஓவுக்காக ஒதுக்கி வைக்கப்பட்டது.
ஓகே.
அப்போ ஒரு ஸ்பெஷல் ஸ்பெக்ட்ரமை ஐஎஸ்ஆர்ஓவுக்கு டிஃபென்ஸுக்கு ஒதுக்குனதை ஸ்டார் லிங்க்கு கொடுத்தால் அது தேசத்திற்கு ஆபத்தா இல்லையான்னு அவர் கேட்குறாரு. அப்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இப்படி ஒரு ஸ்பெஷல் ஸ்பெக்ட்ரமை எலான் மஸ்குக்கு இந்திய அரசாங்கம் நாளைக்கு வழங்கிவிட்டால் இது தேசத்திற்கு ஆபத்து என்ற தன்மையில் தான் நான் சொல்கிறேன். அது வெறும் டெலிஃபோன் கனெக்ஷன் கொடுப்பதற்கான ஸ்பெக்ட்ரம் ஸ்பெக்ட்ரம் அலாட் பண்ணிட்டு அதை பல்வேறு வகையில் பயன்படுத்தலாம். அது ஒன்று மொபைல் கனெக்ஷன், அது சேட்டலைட் கனெக்ஷனுக்காக மட்டும் இல்லை, தேசத்தில் அவங்க உளவு பார்க்கக்கூடிய வேலையை கூட அவர்களால் செய்ய முடியும். அப்போ இந்திய தேசம் அந்நிய அமெரிக்காவுக்கு இன்னும் அடிமையாகக்கூடிய ஒரு நிலைமைக்கு போகும்.